அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மாந்திரீக கிரிகைகள் செய்து பாதிப்பை ஏற்படுத்திய நபர், உங்கள் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நபர், அவரை பார்த்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடக்கின்றது, அதிலிருந்து நான் என்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்று நினைக்கின்ற நபர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கான எளிய மாந்திரீக முறிப்பு முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் கொடுத்திருக்கின்றோம். அதை பார்த்து பயன்பெறுங்கள். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நினைப்பில் மாந்திரீக கிரியைகள் செய்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நபர் இவர்தான் செய்தார் என்று உங்களுக்கு தெரிந்த நபராக இருந்தால், அவரை பார்த்த பிறகு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ தொந்தரவோ உடல்நிலையில் பாதிப்போ ஏற்படுவதாக இருந்தால், அதிலிருந்து அந்த மாந்திரீக கட்டுகளிலிருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கொள்ள ஒரு எளிய வழிமுறைதான் இந்த எலுமிச்சை மாந்திரீகம். இந்த எலுமிச்சை மாந்திரீகம் செய்யக்கூடிய நபர் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் உங்களை எவர் பாதிப்படைய செய்திருப்பார் என்பதையும் நீங்கள் தெரிந்திருந்தால் இதை செய்யலாம். முழு பலனும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். முழு பலனும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இதை செய்வதற்கு முன்பாக உங்களுக்கு யார் மாந்திரிக கிரியைகள் செய்திருக்கிறார்கள், யாரை பார்த்தால் உங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிறது என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபரை நீங்கள் நேரில் பார்க்கும் பொழுதெல்லாம் அல்லது உங்கள் உடம்பில் திடீர் திடீரென ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதாக தோன்றும் பொழுதெல்லாம் ஒரு நன்றாக பழுத்த எலுமிச்சம் பழத்தில் அவருடைய பெயரை நடுவில் சிகப்பு நிற பேனாவினால் எழுதி பெயர் எழுதப்பட்ட இடத்தைச் சுற்றி ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்தின் 8 பக்கத்திலும் திரிசூலம் வரைய வேண்டும். அவ்வாறு வரைந்த பிறகு அந்த எலுமிச்சம் பழத்தின் நடுப்பகுதியில் பெயர் எழுதியிருக்கக்கூடிய இடத்தில் அந்த நபரினுடைய பெயர் இருக்கும் இடத்தில் மட்டும் ஊசியை கொண்டு 21 முறை அந்த நபரின் பெயரை சொல்லிக்கொண்டே நீங்கள் குத்த வேண்டும். 21 முறை குத்திய பிறகு உங்களுக்கு உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் கண்டிப்பாக திடீரென சரியாகும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே நின்று போனது போல இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு எதிராக மாந்திரீக கிரியைகள் செய்து பாதிப்பு ஏற்படுத்தப்பட்ட நபர் இவர்தான் என்று தெரிந்து செய்யும் பொழுது உடனடியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை ஒவ்வொரு நாளும் தொந்தரவு செய்யக்கூடிய கெடுதல் செய்த நபர் எதிரிலேயே இருந்தால் இதை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது இதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பாதிப்பு இருக்கும் நேரத்தில் மட்டுமே இந்த எலுமிச்சை மாந்திரீகத்தை நீங்கள் செய்ய வேண்டும்.
மற்ற நேரங்களில் அடிக்கடி இதை செய்து பார்ப்பது, உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் நேரத்தில் மட்டும் இதை செய்து பார்க்க வேண்டும். அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்தில் நீங்கள் இதை செய்யக்கூடாது. உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்திய நபரை பாதிக்கக்கூடிய, உங்களுக்கு இருக்கக்கூடிய மாந்திரிக கட்டை முறிக்கக்கூடிய இந்த முறையினை உங்கள் உடம்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பொறுத்து நீங்கள் செய்து பார்த்து பலன் பெறலாம். இந்த முறை மிகவும் எளிய முறை, ஆனால் சக்தி வாய்ந்த மாந்திரிக முறை என்பதனால் இதுபோல் உங்களுக்கு தெரிந்த எவராவது பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு இந்த முறையினை சொல்லிக் கொடுத்து அவர்களை காப்பாற்றிக் கொள்ளச் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். இந்த காணொளியில் வருவது போல பிரச்சனைகள் இருந்து எலுமிச்சை கனி வைத்து செய்யாமல் வேறு ஏதாவது முறையில் செய்து அவர்களை பாதிப்படைய செய்ய முடியுமா என்று கேட்க விரும்பும் அல்லது உதவி தேவைப்படும் நபர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.